பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு வாரியம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. இரண்டு முக்கியமான தகவல். இது வந்து தேர்வுகள் வந்து கண்டிப்பாக இந்த டைம்ல வந்து கவனமான இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ பிஜிடிஆர்பியோட ஆனுவல் பிளானர் வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க, ஆனால் பட் எக்ஸாம் வைக்கல அப்படின்னு தெரியும். இதை வரைக்கும் வந்து நம்மளுக்கு டிஆர்பி ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணல. எவ்வளோ நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கும் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. போன வருடம் வந்து நம்மளுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் வைக்கல, பட் இந்த வருடம் வைப்பாங்களா அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு கொஷின் மார்க்காக நம்மளுக்கு இருக்கும். எக்ஸாம் படிக்கலாமா இல்லை வேற எக்ஸாம் நம்மளுக்கு கவனம் செலுத்தலாமா அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள தோணிட்டு இருக்கும். தொடர்ந்து வந்து ஒரு சில கேண்டிடேட்ஸ் வந்து நீங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் இன்னொரு தகவல் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு அப்டேஷன் ஒன்று, அதாவது இந்த மந்த் வரைக்கும், அதாவது டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடங்கள் இருக்கும் விவரங்களை வந்து சேகரிக்கிறாங்க. மற்றொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நானூற்றி நாற்பத்தெட்டு தலைமை ஆசிரியர்கள் வந்து பணியிலேருந்து ரிலீவ் ஆகுறாங்க. ஓகே, இது ரெண்டு முக்கியமான தகவல் உங்களுக்கு. ஸோ அதனால ரெண்டு முக்கியமான தகவல் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அனலைஸ் படி பிரகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ இயர்ஸ் ஒரு தடவை பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து நடக்குது. இப்போ லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு நடைபெறவில்லை. கண்டிப்பாக இந்த வருடம் நடைபெற வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப் டு டேட் வந்து டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும், ஓகே, டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நம்மளோட டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ வேகன்சி, நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கு அப்படின்ற ஒரு கலெக்ஷனும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தலைமையாசிரியர்கள் ஓய்வும் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு தலைமையாசிரியர்கள் ஓய்வு இருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேகன்சி பற்றி நம்ம சொல்லியிருப்பாங்க, ஒரு ரெண்டு இரநூத்தி சில்லற வேகன்சி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த வருடத்துக்கான ஆனுவல் பிளான்ல பிஜிடிஆர்பி எக்ஸாம் கம்பல்சரி இருக்கும். அது இல்லாமல் எக்ஸாம் கண்டிப்பாக நடைபெறும் வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கு. ஸோ தேர்வர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம இங்கே வந்து கேதர் பண்ணி இதுக்கான ஸ்டடி பிளான் பண்ணி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகலாம். இதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் நம்ம போயிட்டு நம்மளுக்கு ஜாப் கிடைக்காம இருக்கும். அவங்களாம் அவங்களோட தவறுகள் என்ன, என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து தெளிவாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அந்த தப்பை வந்து எப்படி வந்து நம்ம போக்கி நம்ம ஜாப் எப்படி வாங்கணும் அப்படின்றத ஸ்டடி பிளான் பண்ணி பண்ணுங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வாய்ப்புகள் வந்து, ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இப்போ நீங்கள் யூஜிடிஆர்பியும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்க எக்ஸ் செகண்ட் கிரேட் டீச்சரும் சரி சரி TET paper one paper two compulsory நம்ம பாஸ் பண்ணால் அந்த எக்ஸாமே அட்டன் பண்ண முடியும். இந்த பிஜிடிஆர்பிக்கு நம்ம எந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நெசசிட்டி கிடையாது. அதனால வந்து எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ டிகிரி படித்ததும் இல்லாமல் போஸ்ட் கிராஜுவேட்டும் படிச்சிடுறாங்க, ப்ளஸ் பிஎடும் படிச்சிடறாங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்காங்க. எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வுகள் ஆசிரியராக வந்து ஸ்கூல் டீச்சராக வந்து நம்ம மாறணும், பிஜி அசிஸ்டண்டாக வந்து போகணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா compulsory U G degree P G degree with B Ed வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு தகவல். அதே மாதிரி ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் ஆல்ரெடி வந்து எக்ஸாம் எழுதுனவங்க, ரெண்டு அட்டம் மூணு அட்டம் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக வர கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா ஆல்ரெடி எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களாம் கண்டிப்பாக கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணியிருப்பீங்க, பயோடேட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வர கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு ஒரு செய்தியை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா தான் இந்த முக்கியமாக அந்த வீடியோ மேக் பண்ணுது. நம்ம முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் போது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ பி போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு முடிச்சுட்டு வரவங்க, பிஎட் முடிச்சுட்டு வரவங்க, அந்த கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு தகவல் தான், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் அப்படி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வீடியோ மேக் பண்ணுது. ஸோ அதனால வந்து தொடர்ந்து உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஸோ கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வுகள் வந்து நம்மளோட ஆனுவல் பிளான்ல வரும். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து தொடர்ந்து உங்களோட முயற்சியை வந்து செலுத்திட்டு இருங்க. ஸோ இந்த ஒரு தகவலை கொடுக்கணும் இந்த வீடியோ மேக் பண்ணி. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.